இது என்ன செடிமா?
கொத்தரஞ்செடிங்க.
விதையெல்லாம் எங்கே வாங்கிட்டு வந்தீங்க?
விதையெல்லாம் ஒட்டாந்தரத்தில் வாங்கிட்டு வந்தேன்.
ம். என்ன செடியை சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
பூரா அசூனி இருக்குது. அசூனி மொக்கிற திங்கிறதுக்கு எறும்பு ஏறி பூரா அரிச்சு பிடிச்சி செடியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் அதனால பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ மருந்து அடிச்சு விட்டோம்.
என்ன
அசூனி அசூனியெல்லாம் செத்துருச்சா என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அஸ்வினிக்கு என்ன மருந்து அடிச்சிங்க?
ரோக்கர் வாங்கி அடித்தோம்.
ஆ, ஒரு டேங்க் எத்தனை மில்லி?
ஒரு டேங்க் முப்பது மில்லி வாங்கி முப்பது மில்லி போட்டு அடித்தோம். அஞ்சு டேங்க் அடித்தான்.
ம்.
நூற்றம்பது மில்லி வாங்கினோம்.
ஆ.
ரெண்டு காட்டுக்கு அஞ்சு டேங்க் அடிச்சிருக்கேன்.
இது
அசூனியெல்லாம் செத்துருச்சு.
விதை எங்கே போய் வாங்கிட்டு வந்தீங்க?
விதை ஒட்டாந்தரத்தில் வாங்கிட்டு வந்தோம்.
எவ்வளவு நட்டீங்க இதுக்கு?
ஒரு கிலோ விதை வாங்கினோம்.
ம். இடைவெளியெல்லாம் எவ்வளோ விட்டீங்க?
இடைவெளி ஒரு சாணுக்கு ஒரு செடி நட்டிருக்கோம்.
ம்.
இது எவ்வளோ நெருக்கி நடுறோமோ அந்த அளவுக்கு தான் காய் விழுவும்.
ஆ.
அதனால நெருக்கி நடணும் முடிஞ்ச அளவு.
ஆ. பந்தல் விவசாயமும் செஞ்சுக்கிட்டு கீழே.
ஆமாம், மேலே பந்தை புடலை நட்டிருக்கோம். கீழே புடலை மேலே ஏறி பந்தை ஏறி ஓடிக்கிட்டு இருக்கும்போது இது காய் இது முடிஞ்சிடும் காய்.
ஆ. ஆ. செடி முடிஞ்சு.
அப்புறம் இதை அப்படியே பிடுங்கி விட்டு மேலே புடலை எடுத்துக்கணும்.
ம்.
ஒரே இதில் ரெண்டு வெள்ளாமை.
இப்போ அடி உரம் எதுவும் கொடுத்தீங்களா?
அடி உரம் மாட்டு எருவு தான் போட்டிருக்கோம். மண் வளம் நல்லா இருக்கும், செடி நல்லா கருகருன்னு வரும்னு மாட்டு எருவு போட்டிருக்கான்.
ம்.
முன்னுக்கு உழுவும் போது போட்டான். உழுது பார் கட்டி நட்டான்.
இடைவெளியெல்லாம் எவ்வளோ எவ்வளோ விடணும் காய்க்கு வரும்?
இது நட்டு ரெண்டு கிலோ எடுத்தோன்னா என்ன ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல வந்துடும். இது சீக்கிரமே வந்துடும். செடி வர்றதே பூவோடதே வரும்.
அதான் பூ சின்ன செடியில் பூவா?
ஆ, அடியில் வேர்லேயே காய் இருக்கு பாருங்க. இந்தா செடி வளர்த்தி வளவுதேன். ஒரு முளந்தே வளர்ந்துருக்குது.
ம்.
அடியிலே இந்த காய் பூரா பிஞ்சிலே காய் அடியிலே கொத்து கொத்தா வரும். நல்லா மகசூல் வரும்.
ம்.
அப்புறம் ரெண்டு மாதத்துலேயே முடிஞ்சிரும்.
ஆ முடி காய் வரும். காய் வர்றது ரெண்டு மூணு மாதத்துக்கு கூட வரும்.
ம்.
புடலை மேலே ஏறி படர இது கீழே முடிஞ்சிடும். அப்புறம் இதை பிடுங்கி விட்டு புடலையை பாதுகாத்தோம்னா ரெண்டு வேளை ஒரே இதில் ரெண்டு வேளை.
இதுக்கு வேறு ஏதாவது பூச்சி நோய் தாக்குமா?
இல்லை, அதெல்லாம் எதுவுமே தாக்காது.
ஆ, வாரம் ஒரு தடவை காய் எடுக்கணும்.
ஆமாம், வாரம் ஒரு தடவை, ஏழு நாளைக்கு ஒரு ஆட்டை.
ம்.
வேறு பூச்சி இதெல்லாம் அந்த இதுக்கு வந்து புழு இதுகள்லாம் வைக்காது. அதனால தான் சிம்பிளாக இதை நடுறது நாங்கள்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.